நான் ஒரு முறை இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களுடைய அலுவலகம் சென்றிருந்தேன். அங்கு we need new ideas என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் எப்போதுமே ஒரு புதுமை விரும்பி தனது கதையில், திரைக்கதையில், கிளைமாக்ஸில் சில புதுமைகள் புகுத்தி பார்ப்பதில் அலாதியானவர். அதே போன்று திரைத்துறையில் ஒளி அமைப்பு, சண்டை காட்சிகள், தொழில்நுட்பங்களில் வித்தியாசங்களை புகுத்தி வெற்றி பெறுவர். இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள் தனது திரைப்படங்களில் வித்தியாசமான முறையில் செட்டுகள் அமைத்து தனித்துவமாக விளங்குவார். அவரது செட்டு அமைப்புகளை இந்தி பட உலகினர் தங்களது படங்களில் பயன்படுத்த கேட்டபோது மறுத்தவர். இப்படி திரையுலகில் வித்தியாசங்கள் போட்டி போட்டுக்கொண்டு நிகழ்த்துவர். கவியரசு கண்ணதாசனும் தனது பங்கிற்கு தனது பாடல்களில் சில வித்தியாசங்களை புகுத்தி பார்த்தார். அதில் எதிர்பாராத பல வரவேற்புகளையும் பெற்றார். அப்படியான வித்தியாச பாடலில் ஒன்று, பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன் என்று தேன் எனும் வார்த்தையை கொண்டு கேட்கும் காதுகளுக்குள் எல்லாம் தேனை வார்த்தார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான திரைப்படம் வீர அபிமன்யு. இப்படத்தில் கதாநாயகன் அபிமன்யு தன் மனைவியோடு கழிக்கும் கடைசி இரவு, இந்த காட்சிக்காக எழுதப்பட்ட பாடல்தான் இந்த பாடல். இசை கே வி மகாதேவன், குரல்கள் பி பி ஸ்ரீனிவாஸ், சுஷிலா. இப்பாடலை இப்போது கேட்டாலும் நிச்சயம் மலைத்து போவீர்.